ஆக்ட்ரஸ் kannika நாங்கள் குழந்தை பெற்றுக்க ரெடியாக இருக்கோம் அப்படின்னு ரீசெண்டாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் அவங்களோட ஃபாலோவர்ஸ்க்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு நியூஸ் இப்போ ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. எழுத்தாளர் snehan அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆக்ட்ரஸ் kannika அவர்களை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இந்த ஒரு மேரேஜ் கமல் சார் முன்னிலையில் தான் நடந்திருந்துச்சு. அதை தொடர்ந்து இவங்க ரெண்டு பேருமே சோசியல் மீடியாவில் ரொம்பவே ஆக்டிவாக இருப்பாங்க. இவங்களோட லைஃப்பில் எந்த ஒரு விஷயம் நடந்தாலுமே அதை ஷேர் பண்ணிடுவாங்க. அந்த வகையில் சமீபத்தில் இவங்களுக்கு மூணாவது ஆண்டு கல்யாண நாள் வந்திருந்துச்சு. அண்ட் இந்த ஒரு கல்யாண நாளை ரொம்பவே மெமரபுளாக மாற்றணும் அப்படின்னு snehan அவர்கள் கிட்டத்தட்ட பத்து வருடம் கழித்து அவரோட தாடியை ஷேவ் பண்ணியிருந்தார். அண்ட் அவங்க ஒய்ஃபுக்கு ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸையும் கொடுத்துருந்தாரு. அண்ட் இவங்க ரெண்டு பேருமே அப்பா கேக் வெட்டி அவங்களோட கல்யாண நாளை செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேருமே இப்போ எங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ மெச்சூராக இருக்கோம்னு நம்புகிறோம். எங்களோட லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான நேரம் வந்துருச்சு. நாங்கள் ரெண்டு பேருமே குழந்தை பெற்றுக்க இப்போ ரெடியாக இருக்கோம் அப்படிங்கிறத அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. மேலும் kannika அவர்களை பார்த்து snehan என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எனக்கு உன்ன மாதிரி ஒரு பெண் குழந்தை கிடச்சிட்டா போதும், அதுக்கப்புறம் உன்னைய கூட நான் கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் kannika அவர்களுமே அப்போ வெக்கத்தில் சிரிச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போகுது. இந்த இதை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாருமே அவங்களுக்கு கல்யாண நாள் வாழ்த்துக்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் snehan அவர்கள் தாடி ஷேவ் பண்ணதுக்கு கல்யாண நாளுக்காக மட்டும் இல்லை அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. அதுக்கு முக்கியமான ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, அவரே கலைஞர் டிவியில் புதுசாக ஒரு சீரியல் பண்ண போறாரு. அண்ட் அந்த ஒரு சீரியலில் அவர் தான் லீட் ரோல் பண்ண போறாராமா. அந்த ஒரு சீரியலுக்காக தான் snehan அவர்கள் அவரோட தாடியை சேவ் பண்ணியிருக்காரு. மேலும் அந்த ஒரு சீரியல் கலைஞர் டிவியில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு இயக்குனர் தான் எடுக்க போறாரு அப்படின்னும், அதை தொடர்ந்து அதில் அனிதா சம்பத் அவர்கள் நடிக்க போறாங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. snehan அவர்கள் எழுத்தாளராக இருந்து ஏற்கனவே சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமாகியிருக்காரு. அதை தொடர்ந்து இப்போ சின்ன திரையில அவர் ஹீரோவாக அறிமுகமாக போறாரு. அண்ட் அவங்க லைஃப்லையுமே அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான வேலைகளில் இறங்கியிருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கு எல்லாமே சக்சஸ் அமைய வாழ்த்துக்கள். இது ஒரு புறம் இருக்க, பிரசாந்த் அவர்களோட நடிப்புல அந்தகன் அப்படிங்கிற படம் ரெடியாகி இருந்துச்சு. அந்த படம் ரிலீஸ் ஆகாம பல வருடங்களா கடந்து போயிட்டே இருந்துச்சு. இந்த ஒரு நிலையில வர ஆகஸ்ட் பதினஞ்சு இந்த படம் ரிலீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அன்றைய ஒரு தேதியில தான் விக்ரம் அவர்களோட நடிப்புல ப ரஞ்சித் அவர்களோட இயக்கத்துல தங்கலான் படம் வெளியாக போகுது. இந்த இரண்டு படங்களுக்குமே ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அந்தகன் படத்தோட கதை ரொம்பவே ஒரு நல்ல கதை. பிரசாந்த் அவர்கள் பல வருடங்கள் கழிச்சு என்ட்ரி கொடுக்க போறாரு. ஸோ இந்த படத்துக்கு ஓப்பனிங் பெருசா இருக்கும். அதே நேரம் தங்கலானுக்கும் ஓப்பனிங் பெருசா இருக்கும். இதற்கு நம்ம தங்கலானுக்கு பதிலாக ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டோம் அப்படின்னா ஓப்பனிங் பெருசா இருக்குமே அப்படின்னு பிரசாந்த் அவர்கள் யோசிச்சிருந்திருக்காரு. அண்ட் இந்த ஒரு விஷயத்த சோசியல் மீடியால நிறைய பேர் சொன்னதையும் பார்த்திருக்காரு. அதனால அந்தகன் படத்தோட ரிலீஸை ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து அவர் வெளியிட போறாராமா. அதாவது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அந்தகன் படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த ஒரு படம் ஹிட் அடிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா அடுத்து வரக்கூடிய செப்டம்பர் மாசத்துல கோட்டும் ஹிட் அடிச்சிரும். அதுக்கப்புறம் இவரோட கரியர் மறுபடியும் பழையபடி வரும் அப்படின்னு அவர் நம்புறாரு. பொறுத்திருந்து பார்ப்போம் பிரசாந்த் கம்பேக் கொடுக்குறாரா இல்லையா அப்படிங்கிறத.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.